அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு என்றென்றும் காதல். கதையாசிரியர் ஸ்ரீ வித்யா பசுபதி. கதைப்பதிவு செப்டம்பர் 11, 2020. தூக்கம் வராமல் புரண்டு படுத்தாள் ஹேமா. அருகில் கணவன் செழியனும் உறங்காமல் தான் இருந்தான். என்னடா தூக்கம் வரலையா? விசுக்கு விசுக்கண்டு புரண்டு படுக்க கூடாதுன்னு உங்க அம்மா சொன்னாங்களே, மெதுவா திரும்பி படு. கொஞ்சம் காத்தாட பால்கனியில உட்கார்ந்துக்கறியா? இல்லைங்க, அதெல்லாம் வேண்டாம். அம்மா ஒரு மாதிரியா இருக்காங்க, நீங்க கவனிச்சீங்களா? ஏதும் உடம்புக்கு முடியலையா என்னன்னு தெரியல. ஆமா ஹேமா, நானும் கவனிச்சேன். அத்தை கிட்ட கேட்டேன், உடம்புக்கு ஏதாவது முடியலையா? இங்கே உங்களுக்கு சௌகரியப்படலையா? எல்லாம் கேட்டுட்டேன், அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்றாங்க. சரி, நீ மனச குழப்பிக்காதே. வயித்துல குழந்தை இருக்கிற இந்த நேரத்துல நீ நல்லா தூங்கணும். சீக்கிரம் தூங்கு, காலையில பொறுமையா பேசிக்கலாம். சரியா? Good night dear. Good நைட்டுங்க. நீங்களும் மொபைலை பார்க்காம சீக்கிரம் தூங்குங்க. திரும்பி படுத்துக்கொண்ட ஹேமாவுக்கு அம்மாவின் நிலையை எண்ணி கவலையாக இருந்தது. ஹேமாவுக்கும் செழியனுக்கும் திருமணம் முடிந்து 7 வருடங்களாகிறது. இருவரும் வேலைக்கு போவதால் ஆரம்பத்தில் குழந்தை பேற்றை ஒரு 3 வருடங்களுக்கு தள்ளி போட முடிவு செய்தார்கள். அதன் பின் ஏனோ அவர்கள் எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லை. நிறைய மருத்துவ பரிசோதனைகள் என அலைந்து இப்போதுதான் ஹேமா கருத்தரித்திருக்கின்றாள். ஆசை மகள் எப்பொழுது கர்ப்பமாவாள் என்று ஹேமாவின் அம்மா சாவித்ரி வேண்டாத தெய்வம் இல்லை. ஆனால் அவள் நல்ல செய்தி சொன்னதும் மகளை பார்க்கும் ஆவலில் மார்ச் மாத துவக்கத்தில் சென்னையிலிருந்து பெங்களூர் கிளம்பி வந்தாள். சென்னையில் ஹேமாவின் அண்ணன் கார்த்திக் வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறார்கள். கார்த்திக் அவன் மனைவி ஜெயா இருவரும் வேலைக்கு போவதால் குழந்தை அஸ்வினை பார்த்து கொள்ள அப்பா வெங்கட் சென்னையில் இருக்க வேண்டியதாயிற்று. அதனால் அம்மா மட்டும் கிளம்பி வந்து மகளுடன் ஒரு 10-15 நாட்கள் இருந்துவிட்டு போகலாம் என வந்தாள். ஆனால் எதிர்பாரா விதமாக ஊரடங்கால் மறுபடியும் சென்னை திரும்ப முடியவில்லை. அம்மா பெங்களூருக்கு வந்தபோது ஹேமாவுக்கு கொஞ்சம் மசக்கை அதிகமாக இருந்ததால் அம்மா தான் முழுக்க முழுக்க அவளை கவனித்து கொண்டாள். என்ன பிடிக்கும், எது உடம்புக்கு நல்லது என பார்த்து பார்த்து செய்து கொடுத்தாள். ஆனால் மார்ச் மாதம் முடிந்ததும் ஏப்ரல் ஆரம்பத்தில் இருந்தே அம்மா கொஞ்சம் தளர்ந்து விட்டாள். ஹேமாவும் செழியனும் இதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சரி, அம்மாவுக்கு வேலைகள் அதிகம், அதனால் முடியவில்லையோ என ஹேமாவும் செழியனும் முக்கால்வாசி வேலைகளை பங்கிட்டு செய்தார்கள். ஆனாலும் அம்மா முகத்தில் அந்த பழைய தெளிவில்லை. மருந்தெல்லாம் சரியாக எடுத்துக் கொள்கிறார்களா என கேட்டுக்கொண்டாள் ஹேமா. கைவச மருந்துகள் இருக்கட்டும் என கொஞ்சம் சேர்த்தே வாங்கி கொடுத்தாள். ஒருவேளை பேரன் அஸ்வினை தேடுகிறதோ என்னவோ, அவனை குழந்தையில் இருந்து அம்மாதான் கவனித்துக் கொள்கிறாள். அதனால் பேரனை பிரிந்த ஏக்கம் அம்மாவை வாட்டுகிறதா என்று எண்ணினாள். அதனால் வீடியோ காலில் தினமும் அண்ணா, அண்ணி, அப்பா, அஸ்வின் அனைவரையும் பேச சொன்னாள். அவர்களும் தினமும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள்.
பின் ஏன் அம்மா இப்படி இருக்கிறாள்? யோசித்துக் கொண்டே இருவரும் தூங்க போனார்கள். மறுநாள் முதல் ஹேமாவும் செழியனும் அம்மாவின் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்க ஆரம்பித்தார்கள். எது அவர்களுக்கு சிரமமாக இருக்கிறது, எது ஒத்துக்கொள்ள முடியவில்லை என ஒவ்வொன்றாக கவனித்தனர். ஹேமாவுக்கும் செழியனுக்கும் தினமும் ஆபீஸ் வேலைகள், கான்பரன்ஸ் கால் என இருக்கும்போது அம்மாவுக்கு பொழுது போக புத்தகங்கள் எடுத்து கொடுத்தாள் ஹேமா. அல்லது யூடியூபில் ஜெமினி கணேசன் படத்தை போட்டு விட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு வாரம் இந்த ஆராய்ச்சியிலும் ஏற்பாடுகளிலும் கழிந்தது. ஆனாலும் அம்மா முகத்தில் அந்த பழைய கலகலப்பு இல்லை. ஹேமாவுக்கு இது கவலையாக இருந்தது. அவளால் சந்தோஷமாக தன் கருவில் வளரும் குழந்தையின் வளர்ச்சியை அனுபவிக்க முடியவில்லை. அம்மாவுக்கு என்ன ஆயிற்று என்பதே எப்போதும் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஹேமா கர்ப்ப காலத்தில் இப்படி கவலையாக இருப்பது செழியனுக்கு மிகவும் வேதனை அளித்தது. எப்பாடுபட்டாவது அத்தையின் கவலையை கண்டுபிடித்து அதை சீர் செய்ய நினைத்தான். விரைவில் அதற்கான சந்தர்ப்பம் அமைந்தது. அன்று இரவு 11 மணி இருக்கும். ஹேமா அசந்து தூங்கிவிட்டாள். செழியனுக்கு தூக்கம் வராததால் டிவி பார்க்கலாம் என எழுந்து வந்தான். டிவியை ஆன் செய்யும் முன் அத்தையின் அறையில் ஏதோ பேச்சு குரல் கேட்கவே சற்று தயங்கினான். அத்தை இந்த நேரத்தில் யாருடன் பேசுகிறார் என யோசித்தான். லேசாக விசுமும் சத்தம் கேட்கவே செழியனுக்கு அத்தை அழுது கொண்டே யாருடனோ பேசுவது புரிந்தது. காதை கொஞ்சம் கூர்மையாக கவனித்தான். ஆபத்துக்கு பாவமில்லை, ஒட்டு கேட்கலாம் என சமாதானப்படுத்திக் கொண்டான் தன்னை. அத்தை பேசுவது மட்டும் கேட்டது. என்னங்க, எனக்கு போன் பண்ணி பேசணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? மாமா ஏதோ சொல்கிறார். தினமும் வீடியோ கால்ல பேசுறீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்போ எல்லாரும் பக்கத்துல இருக்காங்க, எப்படி சகஜமா பேச முடியும்? ராத்திரி 10 மணிக்கு மேல கூப்பிடலாம் இல்லையா? மாமா ஏதோ சொல்கிறார். அது எனக்கு தெரியாதா? பேரன் உங்க கூட தான் கதை கேட்டுட்டு தூங்குவான்னு எனக்கு தெரியுமே. அவன் தூங்கினதுக்கு அப்புறம் நீங்க போன் பண்ணலாமே. நான் கூப்பிட்டா போன் அடிக்கும்போது குழந்தை முழிச்சுக்குவான்னு நான் யோசிக்கிறேன். அங்கே மாமா ஏதோ சொல்ல மீண்டும் அத்தை பேசுகிறார். உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். ஒரு 10 நாளைக்கு அவளுக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு கொடுத்துட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். இப்படி இங்கே மாட்டிப்பேன்னு நான் நினைக்கல. அப்போ கார்த்தியும் ஜெயாவும் வேலைக்கு போயிட்டு இருந்ததால் அஸ்வினை பார்க்க நீங்க இருக்க வேண்டியதா போச்சு. இப்போ அவங்களோ வீட்டுல இருக்காங்க. இப்படி ஆகும் தெரிஞ்சிருந்தா நீங்க வந்திருக்கலாம். மீண்டும் மறுமுனையில் மாமா ஏதோ பேசுகிறார். நீங்க வேளா வேலைக்கு மருந்து சரியா போட்டு இருக்கீங்களா? மூட்டு வலி எப்படி இருக்கு? வெயில் வேற அதிகமாயிருக்கு. காரம் கம்மியா போட சொல்லுங்க ஜெயா கிட்ட. உங்களுக்கு காரம் ஒத்துக்காது. கறிக்காய் வாங்குறேன்னு நீங்க வெளியே போயிடாதீங்க. வயசானவங்க கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. எனக்கு நினைப்பெல்லாம் அங்கதான் இருக்கு. இதெல்லாம் எப்படி மருமக முன்னாடியும் மாப்பிள்ளை முன்னாடியும் பேசுறது?
குழந்தை கூடவே இருக்கான். சங்கோஜமா இருக்குதா எனக்கு? மீண்டும் மறுமுனையில் மாமா பேசினார். புரியுது. என் தலை சுத்துச்சி. இடுப்பு வலி பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இங்க மாப்பிள்ளையும் ஹேமாவும் என்னை நல்லா கவனிச்சுறாங்க. என்னை பத்தி கவலைப்பட்டு உங்க உடம்ப கெடுக்காதீங்க. பிபி அதிகமாயிருக்கும். மருந்து காலியாயிருச்சுன்னா கார்த்தியை வாங்கி தர சொல்லுங்க. நம்ம குழந்தைக்காக நாம கஷ்டப்படுறோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா ஒன்னும் தெரியாது. இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்கணும்னு தெரியல. என்னை ஒரு தடவை கண்ணம்மான்னு கூப்பிடுங்க. அதை கேட்காம ஒரு மாதிரி இருக்கு என்று மீண்டும் லேசாக விசும்ப ஆரம்பித்தாள். அதற்கு மேல் அங்கு நிற்பது சரியில்லை என செழியன் தன் அறைக்கு திரும்பினான். இந்த கோணத்தில் பிரச்சனை இவ்வளவு நாள் யோசிக்கவே இல்லையே என நினைத்து கொண்டான். இருந்தாலும் அத்தையின் கவலைக்கு மருந்து தெரிந்துவிட்டது. அதை சரி செய்தால் ஹேமாவும் கவலை இல்லாமல் இருப்பாள் என்ற தெளிவுடன் தூங்கினான். மறுநாள் முதல் வேளையாக செழியன் காவல்துறையில் இருக்கும் தன் நண்பரிடம் பேசினான். ஹேமாவின் அண்ணனிடமும் பேசி மாமாவை பெங்களூர் வர வைக்க ஏற்பாடு செய்தான். இந்த ஏற்பாடு எல்லாம் ஹேமாவுக்கும் அத்தைக்கும் தெரியாமல் பார்த்து கொண்டான். சென்னையில் இருந்து சிறப்பு அனுமதி பெற்று காரில் அப்பாவை அனுப்பி வைத்தான் கார்த்திக். பெங்களூரில் செழியனின் நண்பன் உதவியால் பத்திரமாக வீடு வந்து சேர்ந்தார் ஹேமாவின் அப்பா. ஹேமாவும் அத்தையும் ஆனந்த அதிர்ச்சியில் திக்கு முக்காடினார்கள். அத்தை செழியனை நன்றியுடன் பார்த்தார். மாமாவும் செழியனின் கைகளை பிடித்து கொண்டார். அந்த ஸ்பரிசத்தில் நிறைவை உணர்ந்தான் செழியன். அத்தை ஹேமாவிடம், கண்ணே ஹேமா, என் மனசுல இருந்ததை மாப்பிள்ளை சரியா புரிஞ்சுக்கிட்டாரு. அப்பாவை விட்டுவிட்டு இருக்கிறதுல நான் தவிச்ச தவிப்ப புரிஞ்சுக்கிட்டேன். அவர் அப்பாவை வர வச்சுட்டாரு. இது போதுமடி எனக்கு. இனி உனக்கு பிரசவம் பார்க்குற வரைக்கும் கூட நான் இங்க இருக்க தயார் என்றார். ஹேமா செழியனை தனியாக அழைத்து போய் அவனை இருக்க அணைத்து கொண்டாள். எப்படிங்க என்னால கூட இதை புரிஞ்சிக்க முடியல. எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கிறேன். எங்க அம்மா முகத்துல இப்பதான் அந்த பழைய தெம்பு வந்திருக்கு. இது போதும் எனக்கு. இனிமே நம்ம குழந்தைய கவனிச்சுக்கிறது மட்டும்தான் ஏன் வேலை. ஆமா, அம்மா அப்பாவை மிஸ் பண்றாங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க? அது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒரு விஷயம் நாம புரிஞ்சிக்கணும். எவ்வளோ வயசானாலும் கணவன் மனைவி அன்பு மட்டும் குறையாது. பொதுவாக அதை யாரும் யோசிக்கிறது இல்ல. வயசான அப்பா அம்மாவை நம்ம சுயநலத்துக்காக பிரிச்சுக்கிறோம். அம்மா இங்க இருந்தா எனக்கு உதவியாக இருக்கும், அப்பா இருந்தா என் குழந்தைய பார்த்து பாருன்னு நம்ம தேவைக்காக அவங்கள தனித்தனியாக வேலை வாங்க மட்டும்தான் நமக்கு தெரியுது. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கிற கஷ்டம் இருக்கும்னு நம்ம யோசிக்கிறது இல்ல. சின்ன வயசில் தான் மனைவி அம்மா வீட்டுக்கு போனாலோ இல்லை கணவன் ஆபீஸ் விஷயமா வெளியூர் போனாலோ பிரிவு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அன்பு என்னைக்கும் ஒண்ணுதான். அப்படின்னா பிரிவு எவ்வளோ வயசானாலும் கஷ்டம் தானே. அவங்க மட்டும் இல்ல, நமக்கு வயசானாலும் நாமளும் இப்படிதான் எப்பவும் பிரியாம இருக்கணும் என்று மனைவியை அன்பாய் அணைத்து கொண்டான் செழியன்.